பெரியவர்களுக்கும் பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் அநேகன் படம் ஆடியோ லான்ச்சில் இதே மாதிரி என்னை மேடையில் கூப்பிட்டு உட்கார வச்சாங்க உட்கார வச்சு அது முதல்ல என்னை தான் பேசி வச்சாங்க அது எனக்கு ரொம்ப நெருடலாக இருந்தது காரணம் நான் மேடையில் போய் உக்காந்ததும் எனக்கு பக்கத்தில் சுரேஷ் சார் பாலா சார் உட்காந்துருந்தாங்க தனுஷ் உக்காந்துருந்தார் கார்த்திக் சார் உக்காந்துருந்தாங்க ஸோ இவங்கெல்லாம் யாருன்னா அந்த அநேகன் படத்துக்காக ரெண்டு வருஷமாக கடுமையாக உழைச்சவங்க நான் வந்து தெய்வங்கள் இங்கே திரவியம் இங்கேன்னு ஒரு பத்தே வரியில் ஒரு பாட்டு எழுதிட்டு நான் அவங்க பக்கத்தில் போய் உட்காந்து அதுக்கப்புறம் மேடையில் பேசினது எனக்கு ரொம்ப ஒரு ஒரு மாதிரி நெருடலாக இருந்தது ஆனால் இந்த மேடையில் அந்த நெருடல் கொஞ்சமும் இல்லை இந்த படத்தில் கதை திரைக்கதை வசனம் பாடல்கள்னு கேவி சார் எனக்கு நிறைய வேலை கொடுத்துருக்காரு பொதுவாக நம்ம கதைகள் எழுதும்போது அதுக்கான கரு வந்து ஒன்று நம்ம சுய இருந்தோ இல்லை சக இருந்தோ கிடைக்குது வாழ்க்கையிலிருந்தால் கிடைக்குது அது கதைகள் பெரும்பாலும் மனிதர்கள் சார்ந்ததாக இருக்குது உணர்ச்சி சார்ந்ததாக உணர்வுகள் சார்ந்ததாக இருக்குது எப்படி உணர்வு சார்ந்ததாக இருக்கிற ஒரு விஷயத்தை ஒரு உணர்வு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வணிக சினிமாவுடைய தேவைக்கு ஏற்ப அது ஒரு நுகர்வு பொருளாக மாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்குது ஸோ இப்போ ஸோ இது மாதிரி ஒரு ஒரு கலையாக தொடங்குகிற ஒரு விஷயத்தை ஒரு ஒரு கன்சியூமர் ப்ராடக்டாக அது மாறுற வரைக்கும் இந்த ஒரு என் ப்ராசஸ்க்கு வந்து கேவி ஆனந்த் சார் கடைபிடிக்கிற படிநிலைகள் அவர் கடைப்பிடிக்கிற ஒரு அணுகுமுறை அவருடைய மெத்தடாலஜிஸ் ஒரு ஸ்கிரிப்டை அவால்வ் பண்ணுறதுக்கு அவர் கடைப்பிடிக்கிற சில மெத்தடாலஜிஸ் இது எல்லாமே ரொம்ப ஒரு ஒரு மிகச்சிறந்த முன்னுத முன்மாதிரி அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை இந்த இன்றைக்கி இருக்கிற கால சூழலில் இப்படிப்பட்ட ஒரு கதைக்களத்தில் இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும் அந்த தைரியத்தை தானும் வரவழைத்து கொண்டு மற்றவங்களுக்கும் கொடுத்து அவர் இந்த படத்தை எடுத்திருக்காரு ஸோ அவருடைய ஒரு படத்தில் ஒரு எழுத்தாளராக இந்த தமிழ் சினிமாவில் அறிமுகமாவதில் எனக்கு மகிழ்ச்சி பெருமை அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் சுபா இருக்காங்க சுரேஷ் சார் பாலா சார் இப்போ பார்க்குற மாதிரியே தூரத்திலேருந்து நான் அவங்களை பார்த்துருக்கேன் அவங்களுடைய கதைகள்லாம் படிச்சிருக்கேன் இந்த படத்தில் வந்து அவங்களுடைய ஒரு சிந்தனை ஓட்டன்றது வேறு என்னுடைய ஒரு ஒரு சிந்தனை ஓட்டன்றது வேறு இப்படி ரெண்டு வேறு வேறு எழுத்தாளர்கள் ஒன்றா வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை அனுமதித்ததற்காக அந்த பெருந்தன்மைக்காக சுரேஷ் சாருக்கும் சாருக்கும் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன் ஒரு ஒரு இளைய தலைமுறை எழுத்தாளருக்கு ஒரு மூத்த தலைமுறை எழுத்தாளர்கள் இடம் கொடுப்பது அப்படின்றது மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம் அவங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன் அவங்ககிட்ட இருந்து எழுத்து ரீதியான விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறத விட நிறைய மனித பண்புகளை என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது அவங்களுக்கு என்னுடைய நன்றி இந்த படத்தில் வசனம் வசனம் வந்து இது எனக்கு கிடைத்த வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறத விட இன்றைக்கி நம்ம சமூகத்தில் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இருக்கிற நிறைய கேள்விகள் கோபங்கள் கொந்தடிப்புகள் இதெல்லாத்தையுமே வந்து இவ்வளோ பெரிய திரையில் பதிவு பண்ணுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பாக எனக்கு தோணுச்சு அதுக்கு கேவி சாருக்கு தனிப்பட்ட ஒரு நன்றியை சொல்லணும் இதில் ஒரு மிகச்சிற பெரிய சவால் அப்படின்னு எனக்கு பட்டது வந்து திரு டிஆர் அவர்களுக்கு வசனம் எழுதுனது அது வந்து ஒரு ஒரு பெரிய சவாலாக இருந்தது காரணம் இப்போ பார்க்குறீங்க இங்கே வந்து இந்த மேடையில் நடிகர் உட்காந்துருக்காங்க படத்துடைய நாயகன் அமர்ந்திருக்கிறார் அப்புறம் வந்து டைரக்டர் பாடலாசிரியர் வசனகர்த்தா எல்லாரும் உக்காந்துருக்காங்க ஆனால் இந்த ஒவ்வொருத்தரும் ஒரு படத்தில் பண்ணுற ஒரு விஷயத்த டிஆர் சார் வந்து அவர் ஒருத்தரே பண்ணியிருக்கார் கதை திரைக்கதை வசனம் பாடல்கள் எல்லாத்தையும் அவர் பண்ணியிருக்கார் ஸோ அவர் தொடாத துறையே இல்லை ஸோ அவருக்கு வந்து வசனம் எழுதுனது வந்து எப்படின்னா ஒரு ஒரு குற்றாலத்தையும் குளிப்பாட்டின மாதிரி ஒரு அனுபவம் ஸோ ரொம்ப வந்து இந்த டீமுக்குள்ள வந்து ஒரு பெரிய எனர்ஜி அவர் கொடுத்தாரு கேமி ஆனந்த் சார் கிட்ட இருந்து ப்ரொடக்ஷன் பாய் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உற்சாகத்தை டிஆர் சார் கொடுத்தார் அவருக்கு என்னுடைய நன்றி அதே மாதிரி நண்பர் திரு விஜய் சேதுபதி அவர்கள் தென்மேற்கு பருவக்காற்று படத்திலேருந்து நான் அவருடைய ரசிகன் இந்த படத்தில் அவர் கூட இருந்து பார்த்த பிறகு நான் இன்னும் தீவிரமான ரசிகன் ஆகிட்டேன் அவர் அவர் சோஷியல் மீடியாவில் அதெல்லாம் பார்த்து அவருடைய ரசிகர் வட்டம் நாளுக்கு நாள் பெருசாகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது ஆனால் பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது தான் அவர் ஒரு நடிகராக வளர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத புரிஞ்சிக்க முடிஞ்சது ஸோ இந்த படத்தின் மூலமாக அவருடைய நட்பு கிடைத்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அதே மாதிரி இந்த படத்துடைய மற்ற கலைஞர்களுக்கு என்னுடைய நன்றி இந்த படத்தில் மொத்தம் ஐந்து பாடல்கள் அதில் ஹிப்ஹாப் தமிழ் அவர் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த பாரதியார் பாட்டு இந்த பாரதியார் பாட்டு வந்து ஒரே லிசனில் எல்லோருமே கேட்க முடியாது நீங்கள் அது ஒரு நாலஞ்சு தடவை கேட்டால் தான் அதுக்குள்ளே ஒவ்வொரு தடவை கேட்கும் போதும் புது புது சவுண்ட்ஸை நம்மளால் அதில் கண்டுபிடிக்க முடியும் ஸோ அது மாதிரி ரொம்ப நவீன ஒலிகளை பயன்படுத்தி அவர் இந்த படத்தில் சேமச்சிருக்கார் ஸோ இதில் ஆக்சிஜன் தந்தா ஏ முன்னொரு பொழுதிநிலை அப்படின்ற ஒரு பாட்டு மாத்திராயங்கலாம் எதையோ மாத்திராய்களாம் ஆளே இல்லாத கடையில் டீ ஆத்திராய்களாம் அந்த ஒரு பாட்டு அப்புறம் கும்பராங்குன்னு ஒரு சாங் இந்த மூணு சாங்கும் எழுதும்போது எனக்கு பாட்டு எழுதுகிற உணர்வு இல்லை கதை எழுதுகிற உணர்வு தான் இருந்தது நான் பெரும்பாலும் கேவி சார் படத்தில் பாடல்கள் எல்லாமே கதை சொல்லுகிற பாடல்களாக இருக்கும் ஸோ அந்த ஒரு உணர்வு இருந்தது திரு அகோரம் அவர்களுக்கும் ஏஜிஎஸ் நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இறுதியாக பதிவு செஞ்சுட்டு நான் விடைபெற விரும்புகிறேன் இந்த படத்துடைய கதை திரைக்கதை வசனம் மே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எழுதி முடிக்கப்பட்டது இந்த படம் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த படத்துடைய படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு ஆனால் இப்போ போன வாரம் கே வி சார் எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு படத்தை போட்டு காமிச்சப்ப இந்த படத்துடைய நிகழ்கால தன்மை எங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது நிறைய கரண்ட் விஷயங்களை எப்படி இது பிரதிபலிக்குது அப்படின்றது எங்களையும் அறியாமல் நடந்த ஒரு விஷயம் ஸோ அது ஒரு ஆரோக்கியமான ஆச்சரியம் கவன் உங்கள் கவனத்தை கவரும் நன்றி வணக்கம்